உழவு நில நறுமணமும் குழந்தையின் சிரிப்பும் இயற்கையின் செழிப்பும் கொஞ்சி விளையாடும் தமிழ் மண்ணது. பசுமை நிறைந்த வயல்கள், காற்றின் இசையுடன் சேர்ந்து பறவைகளின் இனிய குரல் ஓங்கும் ராமநாதபுரம். இயற்கையின் மடியில் ஒரு கவிதை. இங்கே பரதம் மக்களின் உயிர் மூச்சு. ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் அதன் தாளங்கள் கேட்கப்படுவது ஒரு கலாச்சார மரபாக மலர்கிறது. இயற்கையின் அழகுக்கு மாறான பார்வையுடன் அவர்களின் வாழ்வு நிலைப்பாட்டின் பெயரில் இரண்டாக பிரித்திருந்தது. மேல்தர மக்களது வறுமையில்லா வசதியான வாழ்க்கை கீழ்த்தர மக்களை தனிமையில் தள்ளியது. இந்நிலை அவர்களின் கலை சுதந்திரத்தை மறுத்து அவர்களை குலத்தின் நிழலாக மட்டுமே பார்த்தது. முழு வாழ்வின் உரிமையை அவர்களது கனவிலும் மறுத்ததாயிருந்தது.
அடியே பூங்குழலி, காலையாகிவிட்டால் இதே வேலையாகிவிட்டது. அந்த கோவிலில் அப்படி என்னதான் இருக்கிறதோ? நீ வேலை செய்யாமல் போவது அந்த பணக்கார சல்லிக்கு தெரிந்தால் நம் கதி என்ன ஆவது?
கொஞ்ச நேரம்தான் அம்மா, போய் வந்து விடுகிறேன்.
ஏய் பொண்ணு, இந்த பக்கம் காலடி எடுத்து வைக்கக்கூடாது என்று எத்தனை முறை சொல்வது? இங்கிருந்து போய்விடு. இந்த பரத கலையை பார்ப்பதற்கு கூட உனக்கு தகுதி இல்லை.
இல்லை, நான் அது வந்து.
இதை பிடி, என் காலடியில் கிடக்க வேண்டியவள் நீ. அதற்கு மிஞ்சி ஆசைப்படாதே.
வருடங்கள் பல கடந்தும் பரதத்தின் மீதான பூங்குழலியின் ஆர்வம் மிளிர்ந்து கொண்டிருந்தது. குருவின் ஆசிர்வாதம் இல்லாவிடினும் அவரது கலை ஆர்வம் சாதிக்க வேண்டும் என்ற கனவை அவள் மனதில் ஆணிவேராய் பதித்தது. தன் கனவுகளின் முதல் நேரடியாக தனிமையில் பரதத்தின் அசைவுகளை முயற்சித்த பூங்குழலியின் நர்த்தனம் அங்கே வந்த அர்ஜுனின் முன் திடீரென தடைபட்டது. எதிர்மறையான வார்த்தைகளில் தொடங்கிய உரையாடல் அடுத்த கணமே தன்னம்பிக்கையின் ஒரு சவாலாக மாறியது. அந்த சந்திப்பில் பூங்குழலியின் போராட்டமும் அர்ஜுனின் உறுதியும் மாறுபட்ட பாதையை தொடங்கச் செய்தது.
யாரு நீ? யாருமே இல்லாத இடத்தில் தனியாக ஆடிக்கொண்டிருக்கிறாய். உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா?
ஆமாம், உங்களுக்கெல்லாம் எங்களை பார்த்தால் பைத்தியக்காரர்கள் போல்தான் தெரியும்.
கவர்ச்சியான ஆண்மகன் வந்தால் பெண்கள் இப்படிதான் கோபித்துக் கொள்வார்கள் போல. அதை விடு, உன் பெயர் தான் என்ன?
மேல் குலத்தான் நீ, பரதமாடக்கூட தகுதியில்லாத என் மீது உனக்கு என்ன கரிசனம்?
சற்று நில். நாடகம் வந்தபோது உன்னை யார் ஞாபகம் வைத்தார்? உன் பெயர் சொல்வாயா?
ராமநாதபுரம் கிராமம் கொண்டாடும் வருடாந்திர நாட்டிய பேரொளி போட்டி இவ்வாண்டும் பண்டைய மரபின் ஒளியை பிரதிபலிக்க தயாராகிறது. ஊரின் தலைவர் பொறுப்பின் பாரத்தை தன் மகன் அர்ஜுனின் கைகளில் ஒப்படைத்து புதிய தலைமுறையின் திரையில் நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறார். அதன் பின்னணியில் கலைஞரின் தேனோசை மற்றும் கிராமத்தின் உற்சாகம் ஒரே நேரத்தில் கலக்கின்றன.
அதாகப்பட்டது வருட வருடமாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்படுவது இந்த நாட்டிய பேரொளி போட்டி. இந்த வருடம் இப்பொறுப்பை நான் என் மகனிடம் அளிக்கிறேன். அவன் எந்த விதமான குறைகளும் இன்றி இந்நிகழ்வை வழிநடத்துவான் என்று நான் நம்புகிறேன்.
உங்கள் நம்பிக்கை வீண் போகாது அப்பா.
நாம் அனைவரும் இங்கு கூடியிருப்பது ஏன் என்று நன்றாக அறிவீர். காலகாலமாக நம் குலத்து நாட்டிய பெண்மணிகள் இப்போட்டியில் பங்கெடுத்து சிறப்பிப்பதே வழக்கம். இந்த வருடம் அனைவரும் குலம் குடும்பம் வேறுபாடு இன்றி இப்போட்டியில் பங்கெடுக்கலாம்.
அது என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? தலைமுறை தலைமுறையாக இரண்டு குலமும் பிரிந்திருப்பது உங்களுக்கு தெரியாதா?
கருவறை சிற்பக்கல்லும் வாசற் படிக்கல்லும் ஒன்றாகிவிடுமா?
வேறுபாடு இருக்கு. நாம் கட்டளை இடுபவர்கள், அவர்கள் நம் கட்டளையை நிறைவேற்றுபவர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த வேறுபாடு பரம்பரை பரம்பரையாக இன்றே உள்ளது. இனியும் இது தொடரும். நினைவில் வைத்துக் கொள்.
நடக்கப்போகும் பரத போட்டியில் உன்னையும் நான் ஆட வைத்து விட்டால் உன் பேர் சொல்வாயா?
இரவின் இருளில் கனவுகளின் வெளிச்சம் பூங்குழலியின் பாதைகளை வழிநடத்தியது. அர்ஜுனின் திறமை திறனாலும் தன்னம்பிக்கையாலும் கிராமத்தின் கண்களை கடந்து அவள் பரத மேடையில் அடியெடுத்து வைத்தாள். மறைந்த உணர்ச்சியோடு மேடை ஒளியில் மின்னிய அவளது நடனம் அந்த கிராமத்தின் மரபுகளை மாற்றும் புரட்சியாக மாறியது.
பாபம பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க ச கம ப பம பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க ச கம தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 திமி தக ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 திமி தக ஜும். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாய் அதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. போதும், நிறுத்து உன் நாடகத்தை. வேறொருவரைப் போல வேஷம் போட்டது மட்டுமல்லாமல் புனிதமான இக்கலையையும் இந்த மேடையையும் கொச்சைப்படுத்தி விட்டாய்.
இவள் பண்ணையாரின் மகள் இல்லையே, இவள் பண்ணையாரின் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரி.
உனக்கு இந்த ஊரில் இடம் கொடுத்து வேலையும் கொடுத்து அதற்கு ஊதியமும் கொடுத்தால் நீ எங்களையே ஏமாற்றுகிறாயா?
உன் குலத்தாரை போலத்தானே இருக்கும் உன் புத்தியும். இங்கிருந்து சென்று விடு.
ஆமாம் ஆமாம், ஊரை விட்டு அனுப்புங்கள் இவனை.
ஆமாம் ஆமாம், இனி இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லை.
விரட்டி அடித்து விடுங்கள் அவரை. ஏமாத்துக்காரிக்கெல்லாம் இந்த ஊரில் இடமில்லை. கிராமத்தை விட்டு போ.
நிறுத்துங்கள். இவள் என்ன தகுதி பெற்றவள்? தன் திறமையை வெளிப்படுத்தியது அவ்வளவு பெரிய குற்றமா? உங்கள் கண்ணெதிரே தானே அவளும் பரதமாடினாள். அவள் பரதக்கலையை பார்த்து நீங்களும் மெய்மறந்து போகவில்லையா? ஆனால் அவள் வேறு குலத்து பெண் என்று தெரிந்ததும் அவளை கேள்வி கேட்கிறீர்கள் என்றால் என்ன நியாயம்?
போதும், நிறுத்து உன் நியாயத்தை. உனது குலத்தார் எப்படிப்பட்டவர்கள் என்று எனக்கு தெரியும். ஊர் வழக்கத்தை மீறிய உனக்கு இனி இந்த ஊரில் அனுமதி இல்லை.
அப்படி அவள் வெளியேற வேண்டும் என்றால் பூங்குழலி, உன்னுடன் நானும் வருகிறேன்.
இவ்வளவு காலம் நீ ஏன் இந்த ஊரை விட்டு வெளியேறவில்லை?
அநீதி திளைக்கும் இவ்வூரில் நான் இனி வாழ விருப்பமில்லை. இனியாவது திருந்தி வாழுங்கள்.
பூங்குழலி உள்ளம் நிறைந்த நம்பிக்கையுடன் தலை குனிந்து நின்று அவனின் கைகளால் கயிற்றை ஏற்றுக்கொள்கிறாள். உடன் யாரும் இல்லாதிருந்தாலும் குறை ஏதும் இல்லை. அவர்களின் மனங்களில் எழும் கனவுகளும் சாதிக்க வேண்டிய தாகமும் மட்டுமே மந்திரமாக அங்கு பரவுகிறது. நாம் ஒன்றாக நடப்போம், எந்த தடையையும் தாண்டுவோம் என்ற முடிவின் சாட்சி அந்த கரங்கள்.
மதுமணமோ.
நீங்க தர
சிரிப்பால்
ஏன், என்ன ஆயிற்று? ஊர் ஞாபகம் வந்துவிட்டதா?
வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்தது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. உங்களையும் உங்கள் அப்பாவிடமிருந்து பிரித்து விட்டேன். என்னால் இந்த பரதக்கலையில் சாதிக்க முடியுமா?
அதெல்லாம் கண்டிப்பாக முடியும். உனக்காக என் ஊரையே விட்டு வந்தவன் நான். உன் கனவை நிறைவேற்றுவது இந்த கணவனின் கடமை.
வசனம் நன்றாகத்தான் உள்ளது. யாராவது ஒரு பொண்ணுக்காக ஒரு ஊரை விட்டே வருவார்களா? நான் மற்ற மனைவிகள் போல் அல்ல. தொந்தரவு செய்து உயிரை வாங்குவது தான் என் வேலையாக இருக்கும். பிறகு குறை கூறக்கூடாது.
<laughs> இந்த உயிர் உங்களுடையது தேவி.
ஊரார் எதிர்த்தாலும் கொண்டவனின் துணை ஒன்றே போதுமானதாய் இருந்தது பூங்குழலிக்கு. கலையார்வமும் அர்ஜுனின் தன்னம்பிக்கையும் பூங்குழலியை தொடர்ந்து தன் கனவின் பாதையில் வழிநடத்திச் சென்றது. சிலையாக வேண்டும் என்றால் கல் உளியால் செதுக்கப்பட வேண்டும் அல்லவா?
என்னால் உண்மையாகவே பரதக்கலையில் சாதிக்க முடியுமா?
நான் தான் கூறினேன் அல்லவா, நீ சாதிக்க பிறந்தவள் பூங்குழலி. உனக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உன்னை தேடி வரும்.
உங்கள் தன்னம்பிக்கை ஒன்று மட்டும் போதும். என்னால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும்.
பூங்குழலியின் தன்னம்பிக்கையும் உழைப்பும் இன்று மிகச்சிறந்த நடன கலைஞராக அவரை பரிசளிக்கின்றன. மேடையில் அவரை அபாரமாக கண்டு அவரை ஒரு காலத்தில் அவமதித்தவர்கள் நாணத்துடனும் உணர்ச்சி மாறல்களுடனும் தங்களின் அகங்காரத்தை களைந்து நிலை கொண்டனர். பூங்குழலியின் வெற்றி அவளை மட்டுமல்ல, அவளை சூழ்ந்த உலகத்தையும் மாற்றிய தருணமாக மாறியது.
நிகழ்ச்சியின் மிக முக்கிய அங்கமாக கலைமாமணி விருது வழங்கப்பட உள்ளது. இவ்விருது தங்கள் மனதையும்
ஊர் தலைவரே, யார் என்று பார்த்தீர்களா?
இங்கே ஏதாவது குப்பை அள்ளும் வேலைக்காக வந்திருப்பார்கள்.
அவ்விருதை எடுத்து வழங்க நம் சிறப்பு விருந்தினரை அழைக்கிறேன்.
நான் நான் ஆணையிட்டா
அவ்விருதை தட்டி செல்பவர் திருமதி பூங்குழலி.
அப்பவே சொன்னேன் அல்லவா, நீ சாதித்து விட்டாய் பூங்குழலி.
ஒரு காலத்தில் பூங்குழலிக்கு வாசல் முடக்கப்பட்ட கோவில் இப்போது அவளது குரலால் நாதஸ்வரமாக மாறியது. அவள் தன் போராட்டங்களால் கிராமத்தின் மனசாட்சியை மாற்றி தடை போட்டு நின்ற அந்த களத்தை குழந்தைகளுக்கு பரதம் கற்றுத் தருவதற்கான பாடசாலையாக மாற்றினாள். ஒரு மனைவியாய், ஒரு போராளியாய் பூங்குழலி ஒரு கிராமத்தின் புதிய மரபுக்கு ஒளியாக மாறினாள்.
முத்தத்தில சித்தத்தில தித்தித்திட வந்து உன் புத்திக்குள்ள புத்தி வைக்க வந்து. முத்தத்தில சித்தத்தில தித்தித்திட வந்து உன் நெத்திக்குள்ள புத்தி வைக்க வந்து.
அம்மாடி, இங்கே வா. ஏன் அங்கிருந்தே பார்த்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கும் பரதம் கற்க வேண்டுமா? அப்படியென்றால் இவர்களுடன் சேர்ந்து நீயும் பரதம் கற்றுக்கொள். உன்னை யாரும் தடுக்கப் போவதில்லை.
அந்த சிறிய அழைப்பில் ஒரு பெரிய மாற்றம் இருந்தது. பரதம் மட்டுமல்ல, எந்த கலைக்கும் குல வேறுபாடு அவசியமில்லை என்பதை உலகம் புரிந்து கொள்ளும் விதமாக பூங்குழலி எடுத்த தீர்மானம் இதுதான். இன்றைய நிழல் மாறி நாளைய ஒளியாக ஆகும் விதமாக மாற்றம் உண்டானது.